ஹர ஹர சங்கர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். இப்பொழுது நாம் பார்க்க போகிறது சனி மகா பிரதோஷம். அதாவது ஒவ்வொரு மாதமும் பிரதோஷம் வரும். இது சனிக்கிழமைகளில் வர்றது தான் நம்ம சனி மகா பிரதோஷம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரியா? சனி மகா பிரதோஷத்தில் சிவ தரிசனம் கோடி புண்ணியம். சிவ தரிசனம் கோடி புண்ணியம். சிவனுக்கு உகந்த விரதங்களில் முக்கியமானது பிரதோஷ விரதம் ஆகும். அதிலும் சனிக்கிழமை அன்று வரும் பிரதோஷம் மிகவும் உன்னதமானதாகும். சாதாரண பிரதோஷ வழிபாடு தரும் பலன்கள் போன்று ஆயிரம் மடங்கு ஆயிரம் மடங்கு ஆயிரம் மடங்கு பலன் தரக்கூடியது இந்த சனி பிரதோஷம். சரியா? சிவபெருமானை வழிபட உகந்த நாள். சரியா? நல்லா நோட் பண்ணிக்கிடுங்க. ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை நாட்களில் வரும் திரயோதசி நாட்களில் மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரையில் உள்ள காலம்தான் பிரதோஷ காலம் ஆகும். இதில் சனிக்கிழமை அன்னைக்கு வர பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு காலகாலமாக குறிப்பிடுறாங்க, நம்பப்படுது. அதுதான் உண்மை. காரணம், அன்றுதான் எம்பெருமான் ஆலகால விஷத்தை உண்டு அகிலத்தை காத்தருளினார் பிரதோஷம் அன்னைக்கு. சரியா? பிரதான பிரதோஷங்களை நீக்குவதுதான் பிரதோஷ வழிபாட்டின் முக்கிய சிறப்பு. அதாவது பிரதான தோஷங்களை நீக்குவது தான் பிரதோஷ வழிபாட்டின் முக்கிய சிறப்பு. எத்தனை தோஷங்கள் இருந்தாலும் பிரதோஷ தினத்தில் சிவனை வழிபடுவதன் மூலம் தோஷங்கள் அகன்றுவிடும். மற்ற பிரதோஷ நாட்களை விட சனி பிரதோஷ நாள் மிகவும் விசேஷமானது. சனி மகா பிரதோஷ நாளில் நந்தி தேவரை வழிபட்டால் சனி பகவானால் ஏற்படும் சகலவிதமான துன்பங்களும் நம்மை விட்டு ஓடி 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 போய்விடும். பிரதோஷம் ஏகாதசி தினத்தன்று ஆலகாலத்தை உண்ட எம்பெருமான் மறுநாளான துவாதசி தினம் முழுவதும் மயக்க நிலையில் இருந்துள்ளார். பின்னர் மூன்றாம் நாளான திரையோதசி நாளில் பகலும் இரவும் சந்திக்கும் சந்தியா வேளையில் மயக்க நிலையில் இருந்து விழித்தெழுந்து சூலத்தை சுழற்றி டமுரகத்தை, அதாவது உடுக்கையை ஒழித்து சந்தியா நிருத்தம் என்னும் நாட்டியம் ஆடினார். பிரளய தாண்டவம் எனப்படும் இந்த நாட்டிய ஆக்கல், அழித்தல், காத்தல், மறைத்தல், அருளல் என்னும் ஐவகை தொழிலை ஊக்கப்படுத்தும் விதமாக ஈசனால் ஆடப்பட்டது. இதை கண்ட தேவர்கள், முனிவர்கள் உட்பட அனைவரும் எம்பெருமானின் ஆனந்த தாண்டவத்தை தரிசித்தார்கள். இப்படி எம்பெருமான் அனைவருக்கும் அருள் புரிந்த காலமே பிரதோஷ காலம் என்று கூறப்படுகிறது.
இதுதான் இன்னைக்கு வரைக்கும் பெரியோர்களால் வழிநடத்தப்படுகிறது. சரியா? சனி மகா பிரதோஷத்தோட வழிபாடை பார்ப்போம். பிரதோஷத்தன்று நந்தியின் கொம்புகளுக்கிடையே சிவனை தரிசிப்பது சிறப்பை தரும். மற்ற பிரதோஷ நேரத்தில் செய்யப்படும் தரிசனம், தானம், ஜபங்கள் யாவுமே சனி மகா பிரதோஷ நாளில் செய்யப்படும் போது பல மடங்கு பலன்களை தரும். ஒரு சனி மகா பிரதோஷத்தன்று சிவாலயம் சென்றால் ஐந்து வருடங்கள் தினமும் சிவாலயம் சென்று வந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். ஆகையால ஏதாவது ஒரு சனி மகா பிரதோஷத்தன்று தவறாம குடும்பத்தோடு நண்பர்களோடு போய் வாருங்க. அப்படி நீங்க போய் வந்தீங்கன்னா தொடர்ந்து நீங்க ஐந்து வருடம் தினம் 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 ஐந்து வருடத்துக்கு தினமும் சிவாலயம் சென்று வந்த மகா புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். சனி மகா பிரதோஷத்தன்று மாலை வேளையில் சிவாலயங்களுக்கு சென்று உங்களால் இயன்ற அபிஷேக பொருட்களை அளித்து அபிஷேகம் செய்து நந்தியம் பெருமானை, அதாவது நந்தி பெருமானை, நந்தியை வழிபட சிவபெருமானின் பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைக்கும். சிவனுக்கு உகந்த வில்வத்தின் மகிமையை இப்பொழுது பார்ப்போம். சரியா? வில்வத்தை பறித்து ஆறு மாதம் வரை வைத்து பூஜை செய்யலாம். அவ்வாறு பூஜை செய்யும் பொழுது எவ்வளவு புனிதமானது அப்படின்னு நாம் இப்போ பார்ப்போம். வில்வத்தின் மூன்று இலைகளும் சிவன் ஏந்தியுள்ள திரிசூலத்தின் வடிவத்தையும் இறைவனின் முக்குணங்களையும் குறிப்பனவாகும். அதை பற்றி பெருசாக விளக்கம் போய்கிட்டே இருக்கும். சரியா? ஒரு சின்னதாக பார்ப்போம். ஒரு வில்வத்தை சிவனுக்கு அர்ப்பணிப்பதால் சகல பாபங்களும் துன்பங்களும் சூரியனை கண்ட பனி போல் நீங்கி நன்மைகள் உண்டாகும். வீட்டில் எப்படி வழிபடுவது செய்வது, வீட்டில் எப்படி வழிபாடு செய்வது அப்படின்னு இப்போ பார்ப்போம். வீடு வாசலை சுத்தமாக வைத்து கொள்ளுங்கள். நாள் முழுவதும் விரதம் இருந்து நீர் ஆகாரம் மட்டும் எடுத்து மாலையில் சிவனை தரிசனம் செய்யுங்கள். கோவிலுக்கு சென்று சிவனை தரிசனம் செய்ய முடியாதவர்கள் வீட்டிலேயே சிவனை மனதார நினைத்து தரிசனம் செய்யுங்க. வீட்டில் சிவன் பார்வதி, சிவன் பார்வதி, விநாயகர், முருகர் உள்ள படம் வைத்து விளக்கேற்றி வழிபடுங்க. அதாவது சிவன் பார்வதி பார்வதி மட்டும் தனியாக இருக்க படமாக இருந்தாலும் பரவாயில்ல, சிவன் பார்வதி விநாயகர் முருகர் அப்படின்னு குடும்பத்தோடு இருக்கிற படமாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை வைத்து விளக்கேற்றி வழிபடுங்க. பிரதோஷ தினத்தில் விரதம் இருப்பதோடு சிவபெருமான் மற்றும் நந்தி பகவானுக்குரிய மந்திரங்களை உச்சரித்து சிவனை தரிசிக்கலாம். விரத முறை: காலையில் எழுந்து நீராடி சிவ நம சிந்தனையுடன் சிவாலயம் சென்று வழிபட வேண்டும். அன்றைய நாள் முழுக்க உண்ணாமல் இருந்து சிவ தரிசனம் முடித்த பிறகு உப்பு காரம் புளிப்பு சேர்க்காமல் உண்பது வழக்கம். ஸோ முடிஞ்சால் செய்யுங்க. ஸோ அப்படி செஞ்சீங்கன்னா மகா சிறப்பு. சரியா? பிரதோஷ தினத்தில் அதிகாலையில் நீராடி திருநீறு அணிந்து நமச்சிவாய மந்திரத்தை ஊதி உபவாசம் இருக்க வேண்டும். பிரதோஷம் பிரதோஷம் ஆரம்ப முதல் பிரதோஷம் முடியும் வரை உணவை தவிர்த்து பிரதோஷ தரிசனம் முடிந்த பிறகு பிரசாதம் உண்டு விரதத்தை முடிக்க வேண்டும். நாள் முழுவதும் விரதம் இருந்து நீர் ஆகாரம் மற்றும் எடுத்து மாலையில் பிரதோஷ வேளையில் சிவன் கோவிலுக்கு செல்ல வேண்டும். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் சிவன் பார்வதி புகைப்படத்தை வைத்து வழிபடலாம். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி அதை செய்யுங்க, சரியா? சனி மகோ சனி மகா பிரதோஷத்தின் சிறப்பு. பிரதோஷ நேரத்தில் ரிஷப தேவருக்கு, அதாவது ரிஷப தேவருக்கு அருகம்புல் மாலை அணிவித்தும் சிவப்பு அரிசி நெய் விளக்கு வைத்தும் வழிபட்டால் சுபிக்ஷம் உங்களுக்கு உண்டாகும். சிவாலயங்கள் சிவ சிவாலயங்களில் சிவனுக்கு பால், தேன், தயிர், சந்தனம், பன்னீர், திருநீறு மற்றும் பஞ்சாமிரதத்தால் அபிஷேகம் செய்து வில்வ, அரளி, தாமரை, மல்லிகை மலர்களால் அர்ச்சனை செய்த பின் தீபாராதனை ஏற்றி பக்தர்கள் வழிபட பெரிய தீபாராதனை நடைபெறும், பூஜை நடைபெறும். நீங்கள் ஒவ்வொரு சிவன் கோயிலையும் இதை நீங்கள் பார்க்கலாம். அவருடைய வாகனமான நந்தி தேவருக்கும் அபிஷேகம் நடைபெறும். இவருக்கு எண்ணெய், பால், தயிர், சந்தனம், இளநீர் போன்றவற்றை அபிஷேகத்திற்காக தரலாம். பின் அருகம்புல் பூசாற்றிய பின் வில்வத்தால் அர்ச்சனை செய்வது வழக்கம். நந்தி தேவரது நந்தி தேவரது தீபாராதனைக்கு பின் மூலவரான லிங்கத்திற்கு நடக்கும் தீபாராதனையை நந்தியின் இரண்டு கொம்புகளுக்கிடையே பார்த்து தரிசிக்க நம் தோஷங்கள் அனைத்தும் நீங்கி நன்மை உண்டாகும். பிரதோஷத்தோட பலன்களை இப்பொழுது பார்ப்போம். பிரதோஷ தினத்தில் சிவபெருமானை வழிபடுவதால் நல்லெண்ணம், நல்லருள் உங்களுக்கு கிடைக்கும். பிரதோஷ விரதம் மேற்கொண்டால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும். திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். வறுமை நீங்கி செல்வம் பெருகும். சனிக்கிழமை பிரதோஷ காலங்களில் ஈசனை தரிசிப்பதால் சகல பாவங்களும் விலகி புண்ணியம் சேரும். சகல சௌபாகியங்களும் உண்டாகும். இந்திரனுக்கு சமமான புகழும் செல்வாக்கும் உங்களுக்கு கிடைக்கும். சரியா? மேலும் பிரதோஷ தினத்தன்று செய்யப்படும் தானம் அளவற்ற பலனை உங்களுக்கு அள்ளி கொடுக்கும். நமச்சிவாய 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 என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓதி சிவனின் அருளை பரிபூரணமாக நாம் அனைவரும் பெறுவோம். ஆகையால் ஸோ உறவுகளோடையும் நண்பர்களோடையும் ஸோ இணக்கமாக இருங்க. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சிவ தரிசனம் செய்யுங்க. முடிஞ்சால் முடிஞ்சால் அவசியம் எந்த வேலையாக இருந்தாலும் தள்ளி போட்டுட்டு சனி பிரதோஷத்தை சென்று இறைவனை வழிபடுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஐந்து வருடம் ஒரு சனி பிரதோஷத்தில் நீங்கள் கலந்துக்கிட்டால் ஐந்து வருடம் நீங்கள் சிவனை தரிசித்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். நாராயணா. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.